Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி எதுவுமே சாப்பிடாம பயங்கரமாக வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. காவேரி கிட்ட வந்து சாரதா சொல்கிறாங்க, இப்போ எதுக்காக நீ இப்படி இருக்க காவேரி? அப்படின்னா உன்னை கொடுமைப்படுத்துறதா தானே எல்லாரும் நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி நீ எதுக்காக பண்ணிட்டு இருக்க நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே கங்கா வந்து, என்னம்மா ஆச்சு உனக்கு? எதுக்காக சும்மா தேவையில்லாம காவேரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க, உனக்கு என்னதாம்மா பிரச்சனைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவ பண்ணதை பார்க்கும்போது மனசுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, மனசுக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து காவேரி வந்து, அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டேன். அதுக்கு நீங்க என்ன எப்படி வார்த்தையால காயப்படுத்தணுமோ அந்த மாதிரியும் காயப்படுத்திட்டீங்க, உடம்பால எப்படி காயப்படுத்தணுமோ அந்த மாதிரியும் காயப்படுத்திட்டீங்க. அப்படி இருந்தும் மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து பண்றது ரொம்பவே மனசுக்கு வருத்தமா இருக்கு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும், அது நீ என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்படிப்பட்ட தப்பு நம்ம பண்றோமேன்னு சொல்லிட்டு நீ யோசிச்சிருக்கணும். அது எதுவுமே யோசிக்காம உன் இஷ்டத்துக்கு நீ என்னனாலும் பண்ணிட்டு உன்னை எதுவும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னா அப்படியெல்லாம் எங்களால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க காவேரி. அழுதுகிட்டே சாப்பிடாம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே கங்கா வந்து, மா திட்டுறதா இருந்தா அப்படிதான் திட்டுவியா? அவ பாருமா எவ்வளவு வருத்தத்துல இருக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கங்கா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.